தமிழகம் உட்பட பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு வைத்த வழக்கில் தலைமறைவாக இருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட இடங்களில் வெடிகுண்டு வைத்த வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், தற்போது கைதாகி இருக்கக்கூடிய நபர்களின் முழு விவரங்கள்.
தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்கள்ல வெடிகுண்டு வைத்த சம்பவத்துல கடந்த 30 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து வந்த 2 பயங்கரவாதிகளை தற்போது சென்னை அதிதீவிர குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் தீவிரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இவர்கள் 1995 இருந்து வரக்கூடிய நிலையில ஆந்திர மாநிலத்தில் வைத்து இவர்களை இருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் பல்வேறு வெடிகுண்டு சம்பவத்துல இவர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது 1995ஆம் ஆண்டு சிலாதிரிப்பேட்டையில இருக்கக்கூடிய இந்து முன்னணி அலுவலகத்துல குண்டு வீசிய வழக்குல கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டுமின்றி நாகூர் தங்கம் முத்துகிருஷ்ணன் வீட்டுல பார்சல் குண்டு அனுப்பி இவர்கள் அதுல ஒருவரை கொலை செய்தார்கள். அந்த வழக்கிலையும் அது மட்டுமின்றி 1999ஆம் ஆண்டு சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் உட்பட 7 இடங்கள்ல இவர்கள் குண்டு வைத்த வழக்கு இவர்கள் மீது நிலுவையில் இருக்கிறது. மொத்தம் 20க்கும் மேற்பட்ட வழக்குகள், வெடிகுண்டு வழக்குகள், கொலை வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில தொடர்ச்சியாக இவர்கள் தலைமறைவாக இருந்து வருகின்றனர். அதாவது பல்வேறு மொழிகளை பேச கற்றிருப்பதால இவர்கள் பல்வேறு மாநிலத்துல சென்று இவர்கள் தலைமறைவாக இருந்து வரும். அது மட்டுமின்றி அடையாளங்களை மாற்றி மாற்றி பதுங்கி இருப்பதால போலீசாருக்கு இவர்களை பிடிப்பதில் சிக்கல் எழுந்த தீவிரவாத தடுப்பு பிரிவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இருவரையும் விசாரணைக்கு பிறகு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.